வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் நமது வீட்டில் நாட்டு பாகல் பழமானது அறுவடை செய்ய இருக்கின்றோம். அந்த காட்சி பதிவுகளை பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெஸ்ட் கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. இந்த விதையானது உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். இந்த வீடியோ முழுமையும் பாருங்கள் நண்பர்களே. தற்போது அறுவடை செய்து கொள்ளலாம். அந்த காட்சி பதிவுகளை பாருங்கள் நண்பர்களே. இரண்டு வகையான பாகல் பழங்கள் உள்ளன. அதை நன்கு முற்றிய நிலையில் உள்ள பழுத்த பழங்கள் அறுவடை செய்யப்படுகின்றன. அந்த காட்சி பதிவுகளை பார்த்தலாம் நண்பர்களே. தற்போது அந்த பழங்களானது செடியிலேயே வெடித்திருக்கக்கூடிய அந்த காட்சி பதிவுகளை பார்த்தெல்லாம். பாருங்கள் நண்பர்களே, நன்கு முற்றிய நிலையில் தற்போது அந்த பழத்தை அறுவடை செய்திடலாம். இந்த வீடியோ முழுமையும் பாருங்கள் நண்பர்களே. பார்த்து பெஸ்ட்டு கமெண்டை பதிவிடுங்கள் நண்பர்களே. உங்களுக்கு தான் இந்த விதைகளை அனுப்பி வைக்க இருக்கின்றோம். தற்போது பாருங்கள் நண்பர்களே, இது ஒரு வகையான பாகற்காய். கொஞ்சம் குட்டியாக இருக்கும், நிறைய எண்ணிக்கையில் காய்ப்பு திறனுடையது. காய்களை பார்க்கலாம் நண்பர்களே. குட்டை, தற்போது பார்க்கக்கூடிய குட்டை பாகற் பழம். எல்லாமே நன்கு முற்றி பழுத்த பழங்கள். பெஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. விதைகளை அள்ளிச் செல்லுங்கள். நமது விவசாய களஞ்சியத்தில் வரக்கூடிய முழு வீடியோ பதிவினை பாருங்கள். பெஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த விதையானது அனுப்பி வைக்கப்படும் நண்பர்களே. அடுத்தபடியாக பாருங்கள் நண்பர்களே, கொஞ்சம் பெரிய சைஸ் அறுவடை செய்ய இருக்கின்ற.
தற்போது அறுவடை செய்யக்கூடிய அந்த காட்சி பதிவுகளை பார்க்கலாம். பழங்களை பாருங்கள் நண்பர்களே, முற்றி வெடித்த நிலையில் பழங்களானது காணப்படுகிறது. அந்த அறுவடை செய்யக்கூடிய காட்சிகளை பாருங்கள். அடுத்தபடியாக பாருங்கள் நண்பர்களே, செடியிலேயே அந்த பழமானது வெடித்து கீழே கொட்டிண்டு விட்டது. விதைகளே கொட்டிண்டு விட்டது. தற்போது விதைகளை மட்டும் எடுத்துக்கலாம் நண்பர்களே. நன்கு முற்றிய விதைகள். தேவைப்படும் நண்பர்கள் நமது செல் நம்பரை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். நமது விவசாய களஞ்சியத்தில் வரக்கூடிய வீடியோ பதிவினை முழுமையும் பார்த்து பெஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. விதையானது அனுப்பி வைக்கிறேன். தற்போது அறுவடை செய்யக்கூடிய காட்சி பதிவுகளை பாருங்கள். நாட்டு பாகல், அதுவும் பார்த்தீங்கன்னா சிறிய சைஸ்லேயே இருக்கும், அதிக எண்ணிக்கையில் காய்க்கக்கூடியது, காய்த்து கொண்டே இருக்கின்றது. பார்க்கக்கூடிய காட்சி பதிவு பாகல் பழம் அறுவடை நண்பர்களே. எல்லாமே நன்கு முற்றி பழுத்த பழங்கள். காயோட சைஸை பாருங்க நண்பர்களே, குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய காட்சி பதிவுகளையும் பார்த்துடலாம். நன்கு முற்றிய காய்கள் விதைக்காக வைத்திருக்கின்றோம். தற்போது அறுவடை செய்யக்கூடிய பழமானது நன்கு முற்றி பழுத்து கீழேயே கொட்டிவிட்டது. முற்றிய விதைகள்.
தற்போது அறுவடை செய்தாச்சு நண்பர்களே. இந்த வீடியோ பதிவானது நாம் எவ்வாறு விதையானது சேகரிக்கிறோம் என்பதை பற்றி ஒரு பதிவும் பதிவிட இருக்கின்றோம். முழுமையும் பாருங்கள் நண்பர்களே. தற்போது அறுவடை செய்யப்பட்ட பழங்களை காணலாம். நமது விவசாய களஞ்சியத்தை பற்றி தங்களது கருத்துக்களை பதிவிடுங்கள் நண்பர்களே. உங்களுக்கு இந்த விதையானது அனுப்பி வைக்கின்றோம். நன்றி விவசாய சொந்தங்களே.